ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பத்தொன்பதாயிரம் கன அடி நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் திருமலைவாசன். கூடுதல் தகவல்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பத்தொன்பதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. நேற்று மாலை பதினைஞ்சாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது பதினை பத்தொன்பதாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகா, கேரளா தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கே ஆர் எஸ் அணைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. இதனால் அணையின் பாதுகாப்பை கருதி கபினி மற்றும் கே ஆர் எஸ் ஆகிய இரண்டு அணைகளிலிருந்து நேற்று நிலவரப்படி இருபத்தைந்தாயிரம் கனஅடியாக தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. கர்நாடக அணையில் தண்ணீர் திறக்கப்பட்ட தண்ணீர் நேற்று மாலை தமிழகம் வந்தடைந்த நிலையில் தற்போது இன்று காலை தமிழக கர்நாடக என பிரிவுகளுக்கு வினாடிக்கு பத்தொன்பதாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து வந்து கொண்டிருக்கிறது. அதிக நீர்வரத்தின் காரணமாக ஒகேனக்கலில் உள்ள ஐந்தருவி, ஐவர்பணி, சினி அருவி, மெயின் அருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. அதிக நீர்வரத்தின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் நலனை கருதி பரிசல் சவாரி செய்வதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.